இப்போ காட்டக்கூடாது அவங்களுக்குலாம், லேட்டாக தான் காட்டணும்.
ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணு.
கொஞ்சம் தான் கைஸ் இருக்கு, உள்ள எதுவுமே இல்லை கைஸ்.
ஆ நடிப்பு நடிப்பு. ஆனா ஏதோ இருக்குதுங்க.
கைஸ் ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, இது அவங்களுக்கு காமிப்பேன் பாருங்க.
இல்ல பிரிச்சுட்டா இப்ப மறுபடியுமே பாரு அது என்னன்னு.
கிளி கிளி கட் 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 பண்ணலாம்.
இரம்பா இதுதான்
நீ ஆஹா, அந்த பக்கம் கிழிச்ச.
இந்த மாதிரி வாய்.
ஆமா, நினைக்கிறது தாங்க எல்லாமே வாழ்றது வாழாத்து இருக்கு. ஹாய் செலப்பீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். ஸோ என்னடா அவங்க பக்கத்தில் இல்லையேன்னு பார்க்காதீங்க, அவங்க வந்து வீட்டில் இருக்காங்க. எனக்கு பார்சல் ஒன்று வந்திருக்கு. ஸோ கிஃப்ட்டு தான். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா அன்றைக்கி வந்து கொஞ்சம் பூஜைலாம் முடிஞ்ச உடனே அவங்க வந்து கொஞ்சம் பக்கத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடெலாம் கொடுக்க போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அவங்க கூப்பிட்டு போக முடியல. ஸோ இந்த டைமில் கேப்பில் போயிட்டு நம்ம இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்து வண்டியில் வச்சுருக்கேன். ஸோ போய் அவங்களுக்கு காமிக்கணும், எப்படி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ பார்சலை காட்டிடலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்சல் பார்த்தீங்களா, பேக்கிங்கோடு இருக்குது. இன்னும் கவர்லாம் பிரிக்கலை. ஸோ நம்ம கேமராவெலாம் செட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட காமிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி பாரு, உனக்காக ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ப்ரைஸ் பண்ணி காமிக்கலாமா? போகலாம். வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னு வேறு தெரியல. எம்மா தூக்கவே முடியல காய்ஸ், மைக் வேறு அடிக்குது. ஓகே, அப்படியே ஒரு வழியாக தூக்கிட்டு வந்துட்டேன். போவோம். நான் பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. லைட் செட்லாம் செட் பண்ணிட்டேன். இப்போ எழுப்பணும். லைட் செட்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நான் எழுப்பணும். எழுப்பி அவங்களுக்கு அந்த கிஃப்ட்டை கொடுக்கலாம். இங்கே பாருங்க, என்ன இருக்குன்னு ஆவலோட பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன இருக்குன்னு. கொடுக்கலாமா? அம்மோ டயர்டாக இருக்கா, சாமிலாம் கும்பிட்டோம்ல, ரொம்ப டயர்டாக இருக்கா. பக்கத்தில் போய் எல்லாத்தையும் சாப்பிடலாம் பாருங்க, இப்பெல்லாம் படுத்துருக்கா. ஏய் எந்திரி,
இப்பதானே தூங்கணும்.
உனக்காக ஒரு பார்சல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். வா வா. ஹே
ம்.
எந்திரி வா. மோ எந்திரிச்சு உட்காரு.
இப்பதான் குட்டி தூங்குன. காலைல இருந்து வேலை கிடந்தது, என்னால முடியல எனக்கே.
சரி வா, எந்திரிச்சு உட்கார ஒரு நிமிஷம்.
வா.
இடுப்புலாம் வலிக்குது போ.
சரி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் எந்திரி வா. எந்திரிச்சிட்டு மறுபடியும் படுத்துக்கோ.
வரல.
ஒரு நிமிஷம் எந்திரியேன், உனக்காக ஒன்னே ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன், வாங்கிட்டு
விடு.
கொடுக்கலாம் முடியாது. எந்திரிச்சு உட்காரு, அப்பதான் கொடுப்பேன். எந்திரியுமோ?
இப்ப
இந்தா இந்தா எந்திரிச்சு உட்காந்து பார்த்துட்டு.
உன் சேனலுக்கு ப்ராங்க் வீடியோ எடுக்கிறியா?
ஆமா.
ஆ, அதெல்லாம் நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஏய் பிராங்க் எங்கடி எடுத்துட்டு இருக்கேன், எந்திரிச்சு உட்காரு வாடி.
ம் ம்.
உட்காரு ஒரு நிமிஷம் மட்டும் வா, எந்திரிச்சு உட்காரு வா. அப்படியே கண்ணை மூடிட்டு ஓப்பன் பண்ணு. தூங்கு, எந்திரி எந்திரி எந்திரி. என்னடி தூக்கத்தில் இருக்குது, எப்படிலாம் கொடுத்தா எப்படி வாங்குவ? தெளிவாக இருக்க மாட்டியோ? உனக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஓப்பனே பண்ணாமல் கஷ்டப்பட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீ என்னடானா இப்படி பண்ணுற? தூங்கிட்டே இருந்தா எப்படி? இந்த பாக்ஸை நீ தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
என்னது?
என்னதா உனக்காக ஒன்று இருக்குது, என்னது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா என்ன இருக்குன்னு? அலைஞ்சி அலைஞ்சி உனக்காக வாங்கிட்டு வந்தா நீ.
வெயிட் பார்க்குறேன் இருக்குதா இல்லையான்னு. ப்ராங்க் ஏதாச்சும் பண்ணிட்டு ஓ, ஃபோன் நம்பர்லாம் தெரியுது, மறைச்சிடுறேன்.
ஏய் பிராங்க் எங்கே மூவ் பண்ணுவாங்க இந்த நேரத்தில்? அப்போ மறைச்சு இப்படி காட்டு. நான் அதுக்காக தான் மறைச்சி
சரி சரி, நான் இது பண்ணிடுவேன், பிளர் பண்ணிடுறேன். சொல்லு
பிளர்லாம் பண்ண வேணாம், கட் பண்ணிக்கோ. இப்படி காட்டு. ஓகே ஓப்பன் பண்ணிக்கலாமா என்ன இருக்குன்னு? ஓகே
என்ன இருக்கும்?
என்ன இருக்கு?
ஏதாவது ஃப்ரேமா இருக்குமோ?
ம் வா கட் பண்ணு வா. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். தூக்கவே முடியவே.
ஆனா அது இவ்வளோ பேர் இவ்வளோ வெயிட்டெல்லாம் இல் இவ்வளோ வெயிட்ல என்ன சர்ப்ரைஸு?
அதான் எனக்கே தெரில, பாப்போம் என்னதான்.
அம்மா செம்ம வெயிட்டுங்க, முடியல. இவ்வளோ வெயிட்டா?
கீழே வச்சுனா எப்படி தெரியும்?
இரு இரு, நான் என் மேலே வைக்கிறேன். ஐயோ, இதெல்லாம் தூக்கி மேலே வச்சேன்னா அவ்வளோதான் போல.
அதான் சொன்னேன் கீழே கொஞ்சம்
ஓகே, பார்த்துடலாமா?
கட் கட் பண்ணுறேன்.
இரு, நான் தானே ஃபஸ்ட்டு கட் பண்ணணும்.
கட் பண்ணியாச்சு.
கிளாப்.
சர்ப்ரைஸ். இப்போ காட்டக்கூடாது அவங்களுக்குலாம், லேட்டாக தான் காட்டணும்.
ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கங்க, சும்மாவே இருக்க மாட்டேறாங்க.
சும்மாலாம் இருந்தால் எப்படி?
ஏதாவது ஒன்று சர்ப்ரைஸ் பண்ணிடணும்
ஆமாம்.
வாரத்தில் ஒரு வாட்டியாச்சு. இரு இரு, இது இங்கே பாரு, என் கை பத்தியா?
என்ன இருக்கு என்ன இருக்கு? ஐயோயோ. சரி இங்கே வைங்க.
என் என் கை இருக்குன்னுலாம் பார்க்க மாட்டியா?
குடு, கட் பண்ணி கொடுத்துட்றேன் குடு உனக்கு.
நான் கட் பண்ணிக்கிறேன் விட. உனக்கு என்ன? நான் தான், எனக்கு தானே சர்ப்ரைஸு.
சரி சரி, நீ கட் பண்ண முடியாதுன்னு கஷ்டப்படுறல்ல, அதுதான் நான்
நான் கஷ்டப்பட்டாலும் இதை நான் தான் பண்ணுவேன். எல்லாத்துலேயும் நீ தான் பண்ணுற, இந்த ஒன்றுத்துலேயாச்சும் நான் பண்ணுற விட. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். என்னது
எனக்கே தெரிலன்னு தான் ஓண்டா கொடுத்தேன்.
தெரியலையா? ஏ, நம்ம உல்டாவா கட் பண்ணுறோமோ?
ம்
எல்லாமே அதே தான். வா.
லைட்டாக உதிரிச்சு நான் கட் பண்ணேன்.
சரி, இதுவும் நல்ல ஐடியா தான்.
ம் இப்படி கிளி.
ஆ அப்பா, இரு இரு, இதை எடுத்துடுறேன். இந்த சைடெலாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம்.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ஆ போதும், இப்படியே கட் பண்ணு.
இரு இரு, நான் பண்ணுறேன்.
அவ்வளோ ஓப்பன் ஆயிடுச்சே.
இரு, நான் பண்ணுறேன்.
டிகிலி உள்ள இருக்கிறதுல எதையா கிழிச்சிட போற.
உள்ள இருக்கிறத காசு கட்டு கட்டு காசா?
ம் ம்
காசு பணம் துட்டு.
அவ்வளோ பணம் இருந்தால் நான் ஏன் இங்கே இருக்க போகிறேன்? எங்கேயோ எப்படியோ இருக்க வேண்டியது. நான் தாறுமாறாக கிழிக்கிறா ஒரு கிளி.
நான் போடு.
இது கிழிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? புரி, நான் கிழிச்சு ஓப்பன் பண்ணி தரேன்.
நம்மளால முடியாதுங்க. தண்ணியிலே எடுக்கலையே பாக்ஸ் வச்சு. என்ன ஒரு ஆனந்தம் பண்ண கிளம்பி.
என்ன இருக்குன்னே தெரியல. தம்பி போயிட்டாங்க மேடம்.
அப்போ ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஐயோ,
பார்த்துடலாமா என்ன இருக்குன்னு? ஸோ அவங்களுக்கு வந்து
ரெண்டு விளாக் இந்த ட்ரெஸ்லயே வருத்துறேன்.
இருடி விடுறி. அவங்களுக்கு வந்து உண்மையுமே உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ வந்து இது ஒரு கொஞ்சம்
இது உண்மையாலுமே தெரியாதுங்க. நிறைய பேர் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, ஆனா எனக்கு தான் தெரியும், அதுல தெரியாது.
என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிக்குமா பிடிக்குமா பிடிக்கலையான்னு எனக்கு தெரில.
அது என்னன்னு பாருங்களேன்.
ஸோ வந்து பார்ப்பாங்க அவங்க.
தர்மாகோலாம் இருக்கு.
ரொம்ப நாள் ஆசை. ஸோ அந்த ஆசைக்காக இதெல்லாம் நான் வந்து பண்ணியிருக்கேன்.
ஸ்பீக்கர் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு அது பிடிக்காது. ஆனா
அதெல்லாம் உனக்கு பிடிக்காது. இவ்வளோ அழகாக பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ பரவாயில்ல.
பண்ணியிருக்காங்களா? அப்ப நீ பண்ணலையா?
நான் உனக்காக ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன நேரம் கொரியர் ஆஃபீஸ் தான்.
அதான்
அதை வேற இல்லாம மடிச்சு தருவாங்க.
ஓகே, பார்த்துடலாமா? இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பார்க்குறியா? வேணுமா? என்ன இருக்கு என்ன இருக்கு? ஐ இந்தா இருக்கு.
என்ன ரெண்டு பண்டிலா
பண்டல் அப்படியே பார்த்தோன்னே அசந்து போயிடுவேன், ஆடி போயிடுவேன். இது இந்த ஜென்மத்துக்கு ஓப்பன் பண்ண முடியாது போலயே. ஒரு உன் பர்த்டேக்கு நான் பண்ணனே, வெறியும் உள்ள குப்பை குப்பையா போட்டு வச்சிருக்கேன். அந்த மாதிரி
இப்படி வச்சு ஓபன் பண்ணு, அப்பதான் தெரியும் அவங்களுக்கும்.
அந்த மாதிரி உண்மையிலுமே வெறும் பஞ்சு.
அப்புறம் நம்ம எதோ ஏமாத்துறோம்னு நினைச்சுக்க போறாங்க.
சீரியஸாவே இப்போ இப்பயே நான் ஏமாத்தான் போறேன்.
சும்மாவே
வெறும் பஞ்சு தான் இருக்குது உள்ள. சாரி கைஸ், அப்படிலாம் பண்ண மாட்டேன். ஸோ ஏதாவது ஒன்று பண்ணுவோம், இருங்க. நானும் பிரியேன். என்னடா ஆச்சு?
தம்பிக்கு நான் கேட்டிருந்தேனே அதுவா பெட்டு?
எனக்கே படுக்கிறதுக்கு இடம்
ஏய், தம்பிக்கு தான் இருக்கும்.
தம்பி தும்பிக்கெலாம் இல்லை,
என்ன குட்டி
எடுக்கவே முடியல.
தம்பி தான் எனக்கு. ஆனா இப்படிதான் இருந்துச்சு அதுல. ஆனா
உனக்கே எதுவும் இல்லை, தம்பி வேற போயிட்டியா? இப்படி இழு, வா வா வா, இழு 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 இழு.
ஃபன் பண்ணுறாங்க கைஸ் இவங்க. வெறும் தக்க பஞ்சு தான் கைஸ் இருக்குது, ஒன் உள்ள எதுவுமே இல்லை கைஸ்.
ஆ நடிப்பு நடிப்பு. ஆனா ஏதோ இருக்குதுங்க, ஏதோ தெரியுது எனக்கு. ஆனா என்னன்னு தான் தெரியல.
சீரியஸாகவே தக்க பஞ்சு தான்,
இவ்வளோ இதெல்லாம் வந்து ஏதாச்சும் ப்ரைஸ் இருக்கும்.
சும்மா கைஸ் தக்க பஞ்சு தான் இருக்குது. ஓகே, ஒரு வழியா ஒரு வழியா எப்படியோ ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன் கைஸ்.
வருதா? அப்பா ஒண்ணுதான் இப்பயே ஓப்பன் பண்ணிட்டியா?
அப்பா அப்பா இந்தா முடியல, மூச்சு வாங்குது. இன்னொன்று வந்து அப்புறம் பிரிக்கலாமா? என்ன இருக்கும்? ரெண்டு வந்து ரெண்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணு.
இது ஓப்பன் பண்ணமா என்ன இருக்குன்னே தெரியல.
இந்த
இதுலயே என்னங்க இது வந்துகிட்டே இருக்கு.
பே பேக்கிங்கே இப்படி இருக்குது, அதில் சத்தியமாக ஒன்றும் இருக்காதோ?
இப்படியா பேக்கிங் இருக்கும்?
எவ்வளோ நேரமாக பேக்கிங்கே ஒரு ஆஃப் அன் ஹவராக பிரிச்சு
இது நல்லா இருக்கு. இது டக்குன்னு பிரிச்சுட்டேன்.
ம் பார்த்து உள்ளே இருக்கிறதுல எதாவது பிச்சு போட்டுற போகிற.
கட்டுக்கு காசு பண்ணும் கிஃப்ட்.
ஒன்றுமே இருக்கக்கூடாதான், ஒன்றுமே இருக்கக்கூடாதான். செம்ம கோவம் வந்துடும் மேடத்துக்கு.
ஏய் என்ன இது?
பேப்பர் தாங்க வந்துட்டே இருக்கு பிரிக்க பிரிக்க.
மறுபடியுமே இங்க பாருங்களேன், மறுபடியுமே ஒரு பேப்பர் தான் இருக்கு உள்ள.
பிரி என்ன கைஸ் கிஃப்ட்னோடனே நீங்களும் ஆச்சரியப்பட்டீங்களோ, ஒரு வேளை ஏதோ வச்சிருப்பாங்க. சும்மா காய்ஸ் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, இது அவங்களுக்கு காமி பாருங்க. பிரிக்க பிரிக்க
இத பிச்சுட்டா இப்ப மறுபடியுமே பாரு அது என்னன்னு.
கட்டு கட்டா பேப்பர் தான் வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க,
என்னங்க இது குப்பை?
சும்மா காய்ஸ் எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஆனா வெயிட்டா தான் இருக்கு. ஐயோ இதை பிரிச்சு என்னென்ன ஆக போதோ.
ஆ முடியலையே. மறுபடியும் ஒரு
எங்க அம்மா இரு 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 நான் பிச்சுட்டேன்.
குடு குடு நான் பிச்சு தரேன். பாவம் டயர்டாயிட்டான். ஏய் ரொம்ப பிய கட் கட் பண்ணலாம்.
இரம்பா
நீ பிக்கிறது உனக்கே எதுக்கு அவ்வளோ இது கொடுத்து பிக்கிற? அழகா இதை கட் பண்ணு.
நான் இது
குடு, ஏன் கஷ்டப்படுற? வெறும் கவரை பிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ இது.
இரு இதை கட் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப இதுவா
ஆ ஓகே போதும். ஆ அவ்வளோதான். இன்னும் ஒரு பே இன்னும் ஒரு பேப்பர் வந்துருச்சு. இன்னும் ஒரு பேப்பர் இருக்குது, கட் பண்ணு. முடியலடா ராம்.
இன்னும் ஒண்ணு இருக்கு.
சும்மா வெறும் பேப்பர். நான் எனக்கு தெரிஞ்சு உள்ளே ஃபுல்லாக பேப்பர் தான் நிறச்சி கொடுத்துருக்காங்க. ஏய் உடஞ்சிட போகுது பார்த்து.
ஒட்டையுமா அப்பா
அப்படி கிளிக்காதம்மோ, இரு.
இதுல கிளிக்கலாம்.
இப்படி ஆ இதில் கட் பண்ணுறதுக்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்படி கிளி. ஆ ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு ஒரு வழியா.
இது நல்ல குட் ஸ்மெல்.
ஆ ஏதோ தின்றதுக்கு இருக்குமோ, சாப்பிட்றதுலே இருக்கிறா எப்போ பாரு.
அதெல்லாம் சொல்ல புது வீட்டுலலாம் இருந்தா வாசனை வரும்ல, புதுசா ஏதாச்சும் வாசனை வரும்ல, புதுசா அந்த மாதிரி ஒரு வாசனை.
ஆக்சுவலாக இது வந்து வேற ஒரு டைம்ல சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஸோ இந்த டைம்ல இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். ஸோ பரவாயில்ல. எப்படின்னா வந்து எப்படி சொல்றது, எனக்கு ஒரு ஆசை, சொந்த வீடு கட்டிட்டு அந்த டைம்ல இதை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம்
என்ன ஆசை? சொந்த வீட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அப்படின்னு ஒரு ஆசை.
அப்பனா சொந்த வீட்டுக்கு ஏதாச்சும் வாங்குறதுக்கு திங்ஸோ
வேற அப்படி ஒரு ஆசை. சரி, சொந்த வீட்டுக்கு போனவனே கதவை திறந்தவனே அந்த இடத்துல ஃபுல்லா அது மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை.
ஃபுல்லா. ஐயோ பேசியே ரொம்ப கொள்றாங்களே, என்னன்னு பார்க்கணுமே.
சரி, இந்த டைம்ல நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
எனக்கு பிடிக்குமா? நானா
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பரவாயில்ல. இப்போ என்ன வாங்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் சொந்த வீடு கட்டிக்கலாம். இரு இரு கிழிச்சிடாது, இரு இரு, அந்த பக்கம் கிழிச்சிட்டு இந்த பக்கம் பாக்குற.
இதுதான்
ஆஹா, அந்த பக்கம் கிழிச்ச.
ஈ
என்னடா நடக்குதுங்க?
ஃப்ரேம்ஸ். இதுக்கும் சொந்த வீடு என்னங்க சம்மந்தம்?
பிரேம்ஸா? இரு இரு இருக்கு சொந்த
ஏங்க இரு இரு, இதெல்லாம் உல்டாவா தான் இருக்கு. சத்தியமா நான் ஒரு போட்டோ கூட பார்க்கல.
ஒண்ணுமே அவளுக்கு தெரியாது.
என்னென்ன இருக்குன்னு பார்க்கவா?
காட்டு எப்படி இன்னும் ஒரு பேக்கிங்ல இருக்கு.
இரு. ஓ அதுவும் ஃப்ரேமா?
ஆமா, பார்க்கலாமா? அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம், எனக்கு ஆர்வமா இருக்கு.
ஆ பாரு பாரு, டக்கு நீ எனக்கும் காட்டமா.
ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு.
ஓகே, அப்படியே அந்த பக்கமே கூட காட்டு.
ஏய் ஃபர்ஸ்ட் எத்தனை
இதெல்லாம் வந்து ஞாபகார்த்தமா நான் வந்து போட்டேன். ஏன்னாக்கா மைக் எங்க எங்க இருக்கு? அங்க இருக்கா? கீழா வச்சுக்கோ பக்கத்துல.
நான் போட்டுக்கிட்டா?
வேணாம் ஆடும், அப்படியே வச்சுக்கோங்க. இது ஏன் இதை வாங்கினேன்னா, இது முத முதல்ல நாங்க வந்து சில்வர் பட்டன் வாங்கியிருக்கோம் இல்லையா, இவ ரொம்ப ஃபீல் பண்ணதுனால இவளோட நா ஞாபகமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த லுக்கு நான் கொடுத்தேன். சூப்பரா இருக்குல்ல?
ஏய் யாரு அது ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க? எஸ்பியா? Okay okay. நீ வேற லெவல் குட்டி, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
முத முதல்ல இதை நான் வந்து ஏன் நான் வந்து ஞாபகார்த்தமான கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் போட்டிருப்பேன். ஏன்னாக்கா வந்து மறக்கக்கூடாது இல்லையா, இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினது இல்லை, இதெல்லாம் ஞாபகம் இருக்கணும் நம்ம மைண்ட் செட்ல எப்பயுமே. ஸோ அதனால இந்த சில்வர் பட்டன் எடுத்தோடனே வந்துருச்சு. ஓகே வச்சிரு.
ஓ இதுதான் புது வீடு ஸ்மெல் மாதிரி வருது. சூப்பரா இருக்கா?
இதெல்லாம் எனக்கு வீட்டில்
ஐயோ நல்லா இருக்கு. பொங்கல்
பொங்கலுக்கு பண்ணது. எங்கேயும் இங்கே அதிகமாக வந்து இல்லை, அதனால வந்து சரி இருக்கட்டும். காலண்டர்ல இருக்கு, அது இதுன்னு நிறைய இருக்கு. சரி நம்மள்ட்ட வந்து இந்த மாதிரி இல்லைன்றதுக்காக தான் மெயினாக நான் இந்த மாதிரி வாங்கினேனே.
வாவ் நல்லா இருக்கு பார்க்க, சூப்பரா இருக்கு, வேற லெவல்.
ம் ஓகே,
நைஸ்.
எடு எடு எடு, அடே அப்படியே காட்டு.
ஐயோ எனக்கு கை.
நானே பார்க்கல, என்ன காட்டு.
ஏய் தம்பி
She ஷீரோ எங்கள் ஷீரோ.
ஷீரோ நீ கூட வந்துட்டடா பிரேம்ல. ரொம்ப நாள் ஆசைங்க ஷீரோ இது போடணும் போடணும்னு.
ஓகே காட்டு.
இன்னும் தெளிவா ஷீரோ இது கொடுத்துக்கலாம். ஆனா இது நல்லா இருக்கு. குழந்தை ஏதோ கொஞ்சிற மாதிரி இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு.
தூக்கி
ஐயோ வேற லெவல் குட்டி, நல்லா இருக்கு.
சரி சரி, அடுத்து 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 காட்டு காட்டு. இப்படியே போயிட்டு இருந்தா இன்னொரு ஃப்ரேம் பாக்ஸ். ஓ, இந்த பிளாக் சுடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த போட்டோ என் ஃபேவரேட்டு. குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சுடிதார்.
ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ஃப்ரேம்ஸ் போட்டேன்.
வேற லெவல்,
எங்கள்கிட்ட வந்து நிறையா ஃப்ரேம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ வந்து எனக்கு வந்து இந்த குட்டி குட்டியாக ஃபுல்லாக மாட்டணும் வெளியில அப்படின்றத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்கியிருக்கேன்.
நல்லா இருக்கு.
அடுத்து அடுத்து
ஏய் சூப்பரா இருக்கு,
இது எனக்கு பிடிச்ச லுக்கு தான் பாதி கொடுத்துருப்பேன் நான். எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கு. எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும். பிங்க் கலர் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓகேவா? இதுல மொத்தம் எத்தனை இருக்கு?
One two three four five
okay இருக்கா? நல்லா இருக்கா?
five frame சூப்பரா இருக்கு.
எல்லாத்தையும் காட்டிடலாமா? இல்ல என்ன இதுலலாம் எந்த லுக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றத,
இந்த ஃபைவ் ஃப்ரேம்ல இது இது இரு இரு இன்னொன்னு காமிச்சிடுறேன்.
ஆமா எந்த எது பிடிச்சிருந்துச்சி, இந்த சில்வர் பட்டனுக்குள்ளது, இதுல எதெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமா, silver but
ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பண்டல் நம்ம பிரிச்சிடலாமா? ஓபன் பண்ணிடலாமா?
new look new frames. இதெல்லாம் நியூ லுக் நியூ ஃப்ரேம்ஸ்.
இது எல்லாம் ஃபுல்லா நியூ லுக் தான். ஓகேவா? ஓகே, அடுத்த பாக்ஸ் நம்ம ஓபன் பண்ணிடலாமா? என்ன இருக்குன்னு பார்த்து.
அது என்ன போட்டோலாம் இருக்குன்னு ஒரு ஆர்வலா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா என்னென்ன போட்டோ இருக்குன்னு?
எதுவும் அனுப்பிவிட்டேன், எனக்கே ஞாபகம் இல்லை என்னென்ன இருக்குன்னு. ஓகே, எனக்குமே சத்தியமா ஞாபகம் இல்லை, இவங்களுக்குலாம் நல்லா தெரியுது.
எனக்கு ஆனா தெரியல. நான் எங்க போனை யூஸ் பண்றது இல்லை இப்பெல்லாம். ஏன்னா அதிகமா எதுலயே எடிட்டிங் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணணும்னா எங்க போனே எடுக்கிறது இல்லை. ரேர் தான். என் போன்ல சார்ஜ் இல்லைன்னா தான் குட்டியோட போன் கை கை போகும் எனக்கு.
ம் காட்டு, கட் பண்ணி தரேன். இல்லைன்னா உனக்கு இதுக்கே ரெண்டு நாள் ஆகும்.
ஏய் இதுலயே இருக்குப்பா, ரெண்டு சைடு இருக்கா? இல்ல இல்ல.
நானே இது பார்ப்போம் என்னதான் இருக்கு, நம்மளும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏன் ஃபீல் பண்ற?
ஏ ஆனா ரொம்ப நல்லா இருக்கு, கியூட்டு குட்டி. இதெல்லாம் வந்து நம்ம பேக் சைடு குட்டி குட்டியா வைக்கலாம்ல.
ம்
இதெல்லாம் ஒரு ஹால் அப்படிலாம் இருந்தா நல்லா இருக்கும்ல.
நான் வந்து சொந்தமாக வீடு கட்டி இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை.
சொந்தமா வீடு கட்டி சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ண முடியாதுங்க.
பண்ணலாம் பண்ணலாம், ஏன் பண்ண முடியாது? என்னங்க இப்படிலாம் சொல்றா, அவள் பண்ண மாட்டான். குட்டி நினைச்சா எது வேணா பண்ணுவான்னு அவளுக்கு தெரில.
எப்படி நீயே போய் சொந்தமா வீடு கட்டுவியா? உன் இடம் பார்த்து
ம் கட்டிட வண்டிதான் சொந்தமா.
குட்டி நினைச்சா ஏரோப்ளேன்ல தரையிலே போவாங்க அந்த மாதிரி.
ம்
வாய்
நாம நினைக்கிறது தாங்க எல்லாமே. வாழ்றது, வாழாத்து, இருக்கிறது, இல்லாதது எல்லாமே நம்ம நினைக்கிறது தான்.
இதுல பேப்பர் இல்லையா? நான் நியூஸ் பேப்பர் போட்டிருக்காங்க.
நாம இருக்கிறது இல்லாதது எல்லாமே.
நீ கூட இதுக்கு மேல நான் பண்ணிக்கிறேன்.
இருடி, இவ வேற அவசரப்படுறாயா.
போதும் போதும் தம்பி, நீ கூட வந்துட்டடா ஃப்ரேம்ல.
ஓகே, இப்ப
எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், நல்ல ஒரு போட்டோ இருக்கு தம்பி கூட ஃப்ரேம், நல்லா பெரிய ஃப்ரேம். எங்க என்கிட்ட இல்லாதது அது ஒண்ணுதான், அதுதான் ஹைட்டா.
அவளுக்கு ரொம்ப நாளா அதான் ஆசை, ரொம்ப ஹைட்டா. ஆனா அது நான் ட்ரை பண்ண அது இல்ல. ஸோ அதனால நான் இந்த மாதிரி மாடல்ல பண்ணிக்கிட்டேன். சரி, கொஞ்சம் ஹைட் ஹைட்டா தான் ஃப்ரேம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை விட என் ஹைட்டுக்கு ஒரு ஃப்ரேம் பண்ணணும் கடைசியா, அது ஒன்று பண்ணுவேன்.
ஏய்
இரு இரு, இதுல எத்தனை இருக்கு? மொத்தம் ஒரு பத்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். தெரியாது, தூக்கி காட்டிருக்கலாம்ல.
இங்க பாரு, எனக்கு தெரியாது.
ம் ஓகே,
ஜாலியா இருக்கு.
ஒண்ணுனா இப்ப பாரு.
இவ்வளவு பிரேம் எதுக்கு
இவ்வளவு பிரேம் எதுக்குன்னா வாழ்றதுக்கு தான்.
பாடுறதுக்கா?
இப்படிதான் இருக்கும்.
சரி, நான் சர்ப்ரைஸாவே பாக்குறேன். இருங்க, உங்களுக்கு காட்டுறேன் ஃபர்ஸ்ட்.
ம் ஏ கலகிய காட்டுற வண்டியில இருக்கிறது.
எனக்கு தெரியாது இல்லப்பா. இது வந்து குட்டியோட வண்டி. இந்த போட்டோ குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதனால
நல்லா இருக்கா? ஐ ஜாலி.
ம் குட்டி குட்டி அழகா இருக்கா?
போதுமா? குட்டி குட்டி.
குட்டி நான் அதனால குட்டி குட்டி
இது பாத்தீங்களா பிளாக் கலர் போட்டிருக்காங்க. இது பாத்தீங்களா மெரூன் கலர்ல டிசைன் டிசைன் நல்லா இருக்கு.
வேற வேற டிஃப்ரெண்ட்.
ஓகே, அடுத்து பாத்துடலாமா? இப்படியா? இது தம்ப்நெயிலுக்கு எடுத்த போட்டோ. அது
நான் நிறைய அனுப்பிச்சுட்டேன். ஆனா அவங்க பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க அம்மோ. நான்லாம் நிறைய தான் அனுப்பிச்சு விட்டேன்.
நல்லா இருக்கு. ஆனா சூப்பரா தான் பண்ணி எல்லாமே அழகா இருக்கு.
பின்னாடி எல்லாம் பேக்ரவுண்ட்ல போட்டோ தெரிஞ்சு குட்டி குட்டியா ஒரு பதினஞ்சு போட்டோ.
சூப்பரா இருக்கு குட்டி.
அந்த குட்டி போட்டோ மட்டும் ஆ பத்து போட்டோ இருக்கும்.
ஏய், இது நம்ம இதுல எடுத்தல பாம்பு பண்ணையில.
ஆமால.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த லுக்கு ஷால்ல நான் கொடுத்துருப்பேன்ல, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த லுக்கு. நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கா? ம் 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 ம்
குட்டி குட்டியா இருக்கிறது ஒரு பத்து, அது கொஞ்சம் லென்த்தா ஒரு அஞ்சு அந்த மாதிரி.
ம்
வா, இந்த லுக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அழகா வந்து குங்குலாம் வச்சிருப்பாளா, எனக்கு அதனால ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலலாம் இது பண்ணேன்.
நெக்ஸ்ட்
எல்லாம் புது லுக்கா தாண்டி இருக்கு. கோல்டன்
ஸ்பேரோ என் நெஞ்சில ஹரோ அதுக்கு மைக்கச்சி
பைத்தியமா இது. இதெல்லாம் வந்து வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு எனக்கு.
நல்லா இருக்கு. ஆனா
எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தா அதெல்லாம் பார்க்க அவ அப்படியே, அதனால அந்த லுக்லாம் கொடுத்தேன்.
ஏ ஆனா வேற லெவல் குட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீரியஸாவா சொல்றா? அவரோட பொய்யே.
சத்
இது ஒரு ஸ்டைல் அழகு. இந்த மாதிரிலாம் இயற்கையா வச்சிருக்கணும். அதனாலதான் இந்த மாதிரிலாம் கொடுத்தேன்.
நான் தெரியல, குட்டி தெரியுறாங்க.
லுக்குடி. ஏய், இது வந்து நம்ம லுக் விடுறது, அதனாலதான் நான் எடுத்தேன். இது சூப்பரா இருக்கும்.
சரி, இருந்தாலும் ஓகே, நல்லா
அந்த மாதிரிலாம் நீ வச்சானா பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த மாதிரிலாம் இல்ல இல்ல
எனக்கு. ஆனா இதுல நான் தெரியல, அதனால எனக்கு சாட்டிஸ்பிகேஷன் ஆகல.
சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து நம்ம அறியாமலே நம்ம எடுக்கிற லுக்லாம் அது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லாதான் இருக்கே. நல்லா இருக்கா? நல்லாதான் இருக்கு.
இது முத்தம் கொடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உம்
ஆனா இடுப்புல கை வச்சுட்டு முத்தம் கொடுத்துட்டு இருக்கானா, ஸோ அதனால எடுத்து ம் நல்லா இருந்துச்சு.
முத்தம் கொடுக்கல, கடிக்கிற மாதிரி நல்லா இருக்கு.
அதனால என்ன எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கே.
இது என் ஃபேவரேட்டு. ஒயிட் சாரில எனக்கு ரொம்ப எப்பவுமே பிடிக்கும். நான் தெரியல. ம்
தெரியுது தெரியுது.
வாவ்,
நல்லா இருக்கு,
ஞாபகார்த்தமா இதெல்லாம் இருக்கட்டுமேன்றதுக்காகவே மெயினா வந்து
சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வேற லெவல், வேற லெவல்.
ஆமா
எங்கேயோ போயிட்டு குட்டி நீ. இதுவும் நல்லா தான் குட்டி இருக்கு. இந்த லுக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சி. இந்தா லாஸ்ட்டு.
மெயினா டூ ஹண்ட்ரட் கே அடிச்சதுக்கு அது கொடுத்துருந்தேன், அதை போடல போல அவங்க.
அப்படியா?
ஆமா, டூ ஹண்ட்ரட் கேக்கு நான் அது மெயினா இது பண்ணதெல்லாம் போட்டேன்.
சூப்பர், நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்துச்சா? இந்த குட்டி குட்டி பிரேம்ஸ் வந்து மொத்தம் ஒரு பத்து பிரேம்ஸ், அது மட்டுமே ரொம்ப குட்டி குட்டியா
இந்தா இது எடுத்து வையே. அப்படியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ரேம்ஸ்ன்றது உங்களுக்கே தெரியும்.
இது அடுக்கி காட்டலாம். குட்டி குட்டி பிரேம்ஸ் மட்டுமே. ஏற்கனவே வந்து போட்டோஸ் நான் தான் ஆல்ரெடி சுத்தம் பண்ணும் போது வீடு சுத்தம் போதே சொல்லிட்டேன்ல உங்கள்கிட்ட போட்டோஸ் வைக்கிறதுக்கு. இப்போ நான் கொரியர்ல பார்சல் வாங்கிட்டு வரேன், அந்த அக்கா கேக்குது வீட்டுல இடம் இடம் இருக்காமா உனக்கு போட்டோஸ் வைக்கிறதுக்கு? இல்ல எப்போ எப்பயுமே அவங்க தான் எனக்கு வந்து பார்சல்லாம் கொடுப்பாங்க.
அவள்தான், இதுதான் குட்டி ஃப்ரேம்ஸு.
அவங்க சொல்றாங்க, ஏமா என்கிட்ட இருந்து போட்டோஸ் மட்டும் தான் பார்சல் வாங்கிட்டு போறீங்களே, வீட்டுல இடம் இருக்குதா? வீடு தான் இல்லக்கா, போட்டோஸ் நிறைய இருக்குது, ஆனா வீடு தாங்க இல்ல அப்படின்னு. இங்க பாத்தீங்களா? அத மாதிரி எந்த போட்டோஸ்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு மறக்காம சொல்லுங்க.
இவ்வளோ ஃபோட்டோஸ் தான்.
இது கடை போட்டா இப்படி அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஆனால் வேற லெவல்ல இருக்கு
ஸோ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப. ஏன்னா எனக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல, பார்த்து இருந்தேன்னா கண்டிப்பா இதானே இதானே அப்படின்னு போயிருக்கோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எது
ஸோ நான் பார்க்கல, நல்லா இருந்தது, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஸோ பார்க்காதனால கொஞ்சம் அவளுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கு.
எனக்கு ஆசை. ஆனா இந்த மாதிரிலாம் போட்டு என் போட்டோ என் பின்னாடி வந்து லைட்லாம் வைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் போகணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இதெல்லாம் வந்து வைக்கலாம். ஆனா நம்ம இப்போ வைக்க வேணாம்ல, பின்னாடி கொஞ்சம் டைம் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் செட் பண்றத ஒரு vlog எடுக்கலாம், எப்படிலாம் ஃபோட்டோ செட் பண்றோம் அப்படின்னு.
ம்
என்ன குட்டி, டைம் இருக்கும் போது எடுக்கலாம்.
ம் ஓகே
ஏன்னா இப்போதைக்கு டைட்டா இருக்கு. வேற ஓகே, கண்டிப்பா எல்லாம் மாட்டிட்டு உங்களுக்கு மறுபடியுமே நான் காட்டுவேன்.
ஓகே எடுத்துக்கோ, தம்பல் வேணாம், அப்படி எடுத்துக்கோ.
கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரொம்ப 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 thank you. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க உண்மையாலுமே மனசார. எனக்கு இந்த மாதிரிலாம் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை தான், பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணல, நல்லா இருக்கு. உங்களுக்கு இதுல என்ன போட்டோஸ்லாம் பிடிச்சிருக்கு மறக்காம சொல்லுங்க. ஓகேவா?
ஆமாம் ஓகே, இப்போ
இந்த வீடியோ ஷார்ட்ஸ்லேயே வரும், கண்டிப்பா பாருங்க. என் இன்ஸ்டாகிராம் ஐடியில இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் உங்களுக்கும் வேணும்னா டேக் பண்ணுவேன், இன்ஸ்டா ஐடியில டேக் பண்றேன்.
கண்டிப்பாக வரும். ஆமாம் ஓகேவா? போலாமா?
கண்டிப்பா பாக்குறேன், பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா ஐடி தரேன் கண்டிப்பா. ஏன்னா நீங்களும் என்ஜாய் பண்ணணும்ல, அதுக்காக தான்.
பாய்
ஓகேவா? பாய் பாய் சொல்லிக்கோ.
பாய்.
நம்ம சேர்ந்து டாடா பாய்.
ஆ பாய் பாய்.